Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து SI PHYSICAL செல்லும் மாணவர்கள் வந்து தீவிரமாக வெறிகொண்டு பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு ரெடியாக இருப்பீங்க. ஸோ 7ஆம் தேதி காலையில் வந்து பிசிக்கலுக்கு ரிப்போர்ட் பண்ண சொன்ன இடத்துக்கு போய் ரிப்போர்ட் பண்ண போறீங்க. அதுதான் அடுத்த கட்ட வேலை உங்களுக்கு. ஸோ பிசிக்கலை பொறுத்த வரையும் அன்னைக்கு நீங்கள் போகிற அன்னைக்கு வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும், சிவி நடக்கும். சிவி முடிஞ்சதுக்கு அப்புறமா பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட், அதாவது உன்னுடைய ஹைட் அண்ட் செஸ்ட் மெஷர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா பிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஆனால் எது நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உன்னுடைய ஸ்டார் ஈவெண்ட்ஸ்லாம் அன்னைக்கு நடக்காது. 1500 மட்டும் தான் நீங்க அன்னைக்கு ஓடுவீங்க. அப்ப ஸ்டார் ஈவெண்ட்ஸ் எல்லாமே அன்னைக்கு நீங்க ரிப்போர்ட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய எல்லாமே ப்ரொசீஜர் கிளியர் ஆகி நீங்க 1500 வெற்றிகரமா ஓடி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க ஒரு டேட்டை வந்து உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த டேட்ல வாப்பான்னு சொல்லுவாங்க. ரேட் வந்து ரொம்பலாம் தள்ளி போகாது, மறுநாள் இருக்கலாம் அல்லது அதற்கு மறுநாள் இருக்கலாம், ஒரு நாள் தள்ளி தான் இருக்கும். ஸோ அப்ப வந்து உங்களுடைய ஸ்டார் ஈவெண்ட்ஸை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ பிசிக்கல் முடிச்சதுக்கு அப்புறமா நமக்கு என்ன ப்ராசஸ் இருக்கு, இன்டர்வியூ ப்ராசஸ் இருக்கு. ஸோ இன்டர்வியூ ப்ராசஸ்ன்றதுக்கு நாங்க முப்படை பயிற்சி மையத்தை சார்பில் நாங்க இன்டர்வியூவும் கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ எங்க அகாடமி வேலூர்ல வந்து இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணப்படும். அதனால நீங்க எங்க இருந்தனாலும் வந்து இன்டர்வியூல வந்து என்ன பண்ணலாம், பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இன்டர்வியூக்கான கைடன்ஸ் ப்ரோக்ராமும் நாங்க நடத்துவோம். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம இன்டர்வியூக்கான கைடன்ஸ் மெட்டீரியலுமே நான் பிசிக்கல் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வீடியோ அப்லோட் பண்றேன். ஸோ ஒரு இன்டர்வியூக்கு நீ எப்படிலாம் ப்ரிப்பேர் ஆகலாம் அதை வச்சு நீ ப்ரிப்பேர் ஆகிட்டு வாங்க. ஸோ நாங்க வந்து என்ன பண்ணலாம், இன்டர்வியூ பண்ணலாம். ஓகேவா? ஸோ எல்லாமே நடக்கும் வெற்றிகரமா. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, எஸ்ஐ மாணவர்கள் பிசிக்கல் செல்லும் போது எடுத்து செல்ல வேண்டியவை என்னென்ன. ஏன்னா இதை நம்ம கொஞ்சம் கூட கேர்லெஸ்ல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டா கூட அங்க போயிட்டு அவங்க கேட்கும் போது நம்மளால என்ன பண்ண முடியாது, திரு திருன்னு விழிக்க முடியாது. அது ஒரு பதட்டத்தை நமக்கு உண்டு பண்ணிட்டு அந்த பதட்டத்திலே நம்ம சில தப்புகள் பண்ணக்கூடும். அதாவது ஒழுங்கா கூட ஓட முடியாம போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால எந்த தப்புமே பண்ணாம நம்ம ஒரு ரிலாக்ஸா போனா ஃபீல் ஃப்ரீ, அவ்வளவுதான். மைண்ட் ஃபீல் ஃப்ரீயா இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணலாம், நல்லபடியா ரிசல்ட்ஸை கொடுக்கலாம். ஸோ என்னென்ன எடுத்துட்டு போகணுன்றதை தான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஒரு செக் லிஸ்ட், இதெல்லாம் இருக்குதான்னு மட்டும் நீங்க செக் பண்ணிக்கோங்க எடுத்து வைக்கும் பொழுது. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் உன்னுடைய கால் லெட்டர், அதாவது அழைப்பு கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ கால் லெட்டர் விட்டுருப்பாங்க. சார் இன்டர்வியூ கால் லெட்டர்ன்ற பாருங்க, பிசிக்கலுக்கான கால் லெட்டர். அந்த அழைப்பு கடிதம் டவுன்லோட் பண்ணி ஹால் டிக்கெட் வந்து எடுத்து வச்சுக்கோ. ஹால் டிக்கெட் தான் அழைப்பு கடிதம் இருக்க, வேற எதுவும் புதுசா இல்லை. ஸோ அந்த அழைப்பு கடிதத்தை எடுத்து வச்சுக்கோமா. ஓகேவா? Call letter. அடுத்தது அடையாள அட்டை, கவர்மெண்ட் இஷ்யூ பண்ண ஏதாச்சும் ஒரு அடையாள அட்டை. ஆனா அவங்க ப்ரெஃபரன்ஸா 3 மென்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த மூணுக்கு தவிர இந்த மூணு கண்டிப்பா எல்லாருக்கிட்டையுமே இருக்கும் ஒரு இந்தியன் சிட்டிசன் ஆனவங்க கிட்ட. So Aadhaar, driving licence, voter ID card, இந்த மூணுமே இருக்கும். இந்த மூணுத்தையுமே என்ன பண்ணுங்க, எடுத்துட்டு போயிடுங்க. ஓகேவா? மூணுத்தையுமே எடுத்துட்டு போவாங்க. மூணுத்துல எதனா ஒண்ணு ஒரிஜினலும் எடுத்துட்டு போங்க, வித் ஜெராக்ஸும் எடுத்துட்டு போங்க. Because நம்ம ஜெராக்ஸ் சப்மிட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அங்க போய் பதட்டத்துல எடுக்க முடியாது, நீங்க வீட்ல இருந்தே எடுத்துட்டு போயிடுங்க. ஓகேவா? அப்ப இந்த மூணுத்துல ஏதாச்சும் ஒன்னு ஒரிஜினல் வித் ஜெராக்ஸ். நான் கேட்கறது எல்லாமே ஒரிஜினல் வித் ஜெராக்ஸ் இருக்கணும் கம்பல்சரி.
ரெண்டு செட் ஆஃப் ஜெராக்ஸ் காப்பி எடுத்துட்டு போங்க. அங்க போயிட்டு உடனே அங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டுலாம் முழிக்க தேவையில்லை. ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பா ஒன்னு சப்மிட் பண்ண சொல்லுவாங்க, நீங்க கண்டிப்பா சப்மிட் பண்ணிட்டு தான் வரணும். ஸோ 10th certificate டெஃபினட்டா எல்லாருக்கிட்டுமே 10th certificate இருக்கும். அடுத்தது 12th certificate, அடுத்தது diploma certificate and then degree certificate. So இந்த சர்டிஃபிகேட்லாம் மஸ்ட். ஸோ நான் டிப்ளமா படிக்கலன்னா நீ டிப்ளமா படிக்க மாட்டேன், 12th முடிச்சுட்டு டிகிரி முடிச்சிருப்பேன். சில பேர் 10th diploma degree என்ன மாதிரி முடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி முடிச்சிருக்கவங்க அதை சூஸ் பண்ணி எடுத்துட்டு போங்க. 10th diploma and then degree. 10th 12th degree படிச்சவங்க அதை வைங்க. ஸோ எக்ஸப்ஷனல் தான், டிப்ளமோ இருக்கிறவங்க வைங்க, டிப்ளமோ இல்லாதவங்க வைக்க தேவையில்லை. அடுத்தது கம்யூனிட்டி சர்டிபிகேட், உன்னுடைய ஜாதி சான்றிதழ். அதுவுமே ஜெனரல் கேண்டிடேட்டா இருந்தா உனக்கு தேவையில்லை, மற்ற யாரா இருந்தாலுமே நீ எடுத்துட்டு போகணும். அடுத்தது டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட். இதை வந்து அவங்க ஹால் டிக்கெட்ல மென்ஷன் பண்ணல. ஆனா லாஸ்ட் டைம் 2020ல இருக்கக்கூடிய PC செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ்க்குலாம் வெரிஃபிகேஷன் அப்போ நமக்கு என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா டிசியுமே வெரிஃபை பண்ணிருக்காங்க. ஸோ எடுத்துட்டு போ, அது ஒரு ஷீட்னால உனக்கு ஒன்றும் பாரம் கூடிட போறதில்ல. கண்டிப்பா டிகிரி முடிச்ச டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட் தான் இருக்கும். சார் என்கிட்ட 10th இல்ல 12th இல்ல கேட்காத, எந்த இடத்துல நீ கடைசியா வெளியே வந்தியோ அதோட டிசி தான் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் டிகிரி முடிச்ச டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட் இருக்கும், அதை வாங்கி வச்சுக்கோ டிசிமா. ஓகேவா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க PSTM Tamil தகுதி சான்றிதழ், அதாவது தமிழ் மீடியத்துல தான் நான் படிச்சேன் டிகிரி வரையும் அப்படின்னு சொல்லக்கூடிய PSTM certificate வந்து மஸ்ட், அதை எடுத்து வச்சுக்கோங்க. PSTM இல்லாதவங்களுக்கு அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். இந்த ரெண்டாவது ஸ்லைட்ல இதுல எழுதுனது எல்லாமே ஒரு முக்கியமான மாணவர், ஒரு இங்கிலீஷ் மீடியம் படிச்ச மாணவர் எஸ்ஐல பாஸ் ஆயிருக்காரு அப்படின்னா இதெல்லாம் கம்பல்சரி எல்லாருமே எடுத்துட்டு போகணும். இந்த ரெண்டாவது ஸ்லைட்ல எழுதுனது வந்து எக்ஸப்ஷனல், யார் யாருக்கு என்னென்ன இருக்கணுமோ அதான் அவங்கவங்க எடுத்துட்டு போகலாம். PSTM compulsory எடுத்துட்டு போகணும், தமிழ் மீடியம் படிச்சவங்க சர்டிபிகேட் வாங்கி வச்சிருந்தா. அடுத்தது எக்ஸ் சர்வீஸ் மேன் அவர்களுடைய டிஸ்சார்ஜ் சர்டிபிகேட்டை எடுத்துட்டு போயிடுங்க. அடுத்தது ஆதரவற்ற விதவைகளுக்கு வந்து ஆர்ஐயால வழங்கப்பட்ட ஆதரவற்ற விதவை சான்றிதழ் இருந்தா அவங்க எடுத்துட்டு போயிடுங்க. NCC, NSS, sports, இது நான் எழுதி போட்டிருக்கிறது ரொம்ப முக்கியம். NCC இருக்கு சார், NSS இருக்கு, ஓகே, அதுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் கொடுப்பாங்க. Sports certificate form 1, form 2, form 3 இருந்தா ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலை கிடைக்கிறவங்க அதை வெரிஃபை பண்ணிக்கலாம். இந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட் என்னன்னா, நான் ஸ்கூல் படிக்கும் போது ஒரு நேஷனல் லெவல்லையோ இல்லைன்னா ஸ்கூல் யூனிவர்சிட்டி லெவலையோ பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கேன் அப்படின்றவங்க இந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட் வைங்க, அதுக்கு எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. அடுத்தது ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட்ல ஃபார்ம் 1, 2, 3 ஸ்போர்ட்ஸ் கோட்டால செலக்ட் ஆனவங்க மஸ்ட் அதை எடுத்துட்டு போகணும். அடுத்து டிரான்ஸ்ஜெண்டர் அவங்க வந்து திருநங்கை நலவாரிய அடையாள அட்டை, தமிழ்நாடு அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட கார்டு இருந்ததுன்னா அந்த அடையாள அட்டை எடுத்துட்டு போங்க ஜெராக்ஸோட. அடுத்தது வாரிசு கோட்டா சான்றிதழ். ஓகேவா? லாஸ்டா வார்டு கவுன்சில்ல யாரெல்லாம் அப்ளை பண்ணிருக்கீங்களோ அந்த வார்டு கவுன்சில் மெம்பர்ஸ்க்கு அவங்க வந்து என்ன பண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா வாரிசு கோட்டா சான்றிதழ் எடுத்துட்டு போயிட்டு அவங்க வந்து அவங்களுடைய ப்ரொசீஜருக்கு ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் மறக்காம வாட்டர் பாட்டில்ல தண்ணி எடுத்துட்டு போங்க. இதெல்லாம் நான் எழுதி போடல சொல்றேன். வாட்டர் பாட்டில்ல தண்ணி எடுத்துட்டு போங்க. பழம், வாழைப்பழம், கொஞ்சம் நட்ஸு, பேரிச்சம்பழம் அந்த மாதிரி எதனா வாங்கிட்டு, வாழைப்பழம் பேரிச்சம்பழம் வாங்கிட்டு சப்பாத்தியோ இல்லைன்னா பிரெட்டோ எடுத்துட்டு போங்க. ஏன்னா பசிக்கும் இல்லை, உங்களுக்கும் பசிக்கும் இல்லை, ஏன்னா டயர்ட் ஆயிடுவீங்கல்ல, ஏன்னா எவ்வளோ நேரம் ஆகும் தெரியாது பிசிக்கல் முடியறதுக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற சில விஷயங்களையும் எடுத்துட்டு போங்க. ஸோ பிசிக்கல் நல்லபடியாக பண்ணிட்டு வாங்க. ஸ்டார் இவெண்ட்ஸ்லாம் வெற்றிகரமாக முடிச்சுட்டு வாங்க. இன்டர்வியூக்காக நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் வந்து இன்டர்வியூவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் எங்களுடைய பயிற்சி மையத்தில். ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.